ஆலங்குளம் ஒன்றியம் ஓடைமரிச்சான் முக்கூடலுக்கும் ஆலங்குளத்துக்கு இடையில் உள்ள ஊர். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு, அதாவது நிலத்தடி நீர் ஓட்டங்கிறது மேற்கு 30 டிகிரி வடக்குங்கிற கோணத்தில் இருக்குது.
விஷயத்தை வரல இல்லை போட்டு நம்ம போகல
ஸோ அதுக்கு பெர்பெண்டிகுலராக முதல் ஸ்கேன் நடக்கு. வடகிழக்கு மூலை இணைச்சி தென்கிழக்கு மூலை
உள்ளங்கிறது சொன்னா
ஆமா, அது சரி. எந்த பாஷையில பேச புரியுதோ அந்த பாஷையில தான் பேச வேண்டியிருக்கு.
இணைச்சி ஒரு முதல் ஸ்கேன் நடக்கு. 200 மீட்டர் ஆழத்துக்கு.
சொல்லினேன்.
ஏன்னா இதுக்கு 2 கிலோமீட்டர் வடக்க உள்ள உடையாம்புலி ஊர்லலாம் 400 அடிக்கு கீழெல்லாம் பாறை முறிஞ்சு தண்ணீர் வரும்.
இது நம்ம
நல்லா 600 அடிக்குள்ளே ஏதாவது தண்ணீர் வர வாய்ப்பு இருக்கான்னு 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது.
இது ஒரு 20 25 சென்ட் இருக்குமா?
முதல் ஸ்கேன்.
50 சென்ட்.
50 சென்டா?
இது மொத்தம் 50 சென்ட் இடம் தான்.
சதுரமாக இருந்தால் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இதில் 2 ஸ்கேன் பண்ண போகிறோம். முதல்ல வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி இந்த முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது.
சதுரமாக இருந்தால் ஒன்று கரெக்டான சதுரம். 50 சென்ட் ஓகே, நல்ல இடம்.
இது நானும் என் தங்கச்சியும் நாங்கள் சேர்ந்து வாங்கியிருக்கோம்.
ம்.
தங்கச்சி வீட்டில் இங்கே இருக்காங்க.
ஏதோ விருந்தாளுக்கு வராங்க. விருந்தாள் வரவே கூடாது. ஏதோ உண்டானாலே பார்க்க முடியாது. இல்லை காக்கா விருந்தா விருந்தாள் வரும் அப்படிங்க. அவன் உண்டானாலே பார்க்க முடியாது. அவனுக்கு விருந்தாள் கொண்டு.
இது ஒரு 50 சென்ட் இடம். ஓடை மரிச்சான் அப்படிங்கிற ஒரு ஊரில் உள்ள ஒரு 50 சென்ட் இடம். வேக்கன்ட் சைட், ஃபுல்லாக அவுட் கிராப் மேலேயே இருக்குது. இப்போ நிலத்தடி பாறை அமைப்பு மேற்கு ஒரு 30 டிகிரி வடக்குங்கிற கோணத்தில் நடக்குது. இடம் ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது. முதல் ஸ்கேன் வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி பார்த்த முதல் ஸ்கேன். அதில் ஒரு இடம் ரொம்ப ரொம்ப சுமாரான இடம். 30 to 60 அடிக்குள்ளே ஈரம் வரும். அது கீழே ஒன்றுமே இல்லை, முறிவில்லை. இந்த இடத்தினுடைய மேற்கு பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேன். டிரான்ஸ்மிட்டர் கருவி வந்து தென்மேற்கு திசையில் இருக்குது. இப்போ தென்மேற்கு திசையும் வடமேற்கு திசையும் இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது. இடம் ஃபுல்லாக அப்படியே பாறை, கடின பாறையாக மேலே அவுட்கிராப்பே இருக்குது. இதுக்கு நேராக மேற்க கோரி உண்டு, கண்டப்பட்டி. இந்த லைன் ஃபுல்லாகவே கோரி அமைப்பு தான். இங்கிட்டு பக்கத்தில் 2 கிலோமீட்டருக்குள்ளே உடையாம்புள்ளி இருக்குது. அந்த உடையாம்புள்ளி ஊருக்கு நேராக மேற்கு கிழக்கு ஆழத்தில் போய் தண்ணி நிறைய வரும். 400 to 600 அடிக்குள்ளெல்லாம் அங்கே பிரேக் ஆகும். ஆனால் ஓடை மரிச்சான் பகுதியில் ஒரே ஒரு குவாட் சைட் பெல்ட்டு மட்டும் உண்டு. அதில் மட்டும் நிறைய தண்ணி வரும், ஒரு 100 to 200 அடிக்குள்ளே. உங்களுக்கு கிணறு பார்த்து கொடுத்த டெக்னாலஜி இதுவாக கம்பிடிச்சு பார்த்ததா தெரியல. சரி, பேசிட்டேன் விடுங்க. கிணறு நல்லா தண்ணி இருக்கா? கோடையிலும் வத்தாம ஓடுதா? ம்.
அங்கேயும் மேல் ஊற்றான்னு நினைக்கிறேன். ஆழம் எவ்வளோ அடிச்சிருக்கியே?
70 அடி.
70 அடி. கீழே பாறை எப்படி? நம்ம கிணறு எத்தனை அடி ஆழம் அடிச்சிருக்கியே?
70 அடி சார்.
தண்ணி எத்தனை அடியிலேருந்து வருது?
தண்ணி 20 10 அடியிலேருந்து வருது.
10 அடியிலேருந்தே வருது.
ஆமாம், மேக்ஸிமம் 30 அடி சரி. அதுக்கு கீழே பாறை தான் உள்ள ஒரே பாறை அப்படி தான் இருக்கு.
அது கீழே ஃபுல்லாக உள்ள ஒரே பாறை. ஸோ இந்த ஏரியா முழுக்கவே அப்படி தான். அந்த ஒரு பாதை ஒன்றில் ஒரு மேடு சீனிக்கல் பாறை, அதில் மட்டும்தான் ஆழத்தில் போய் அந்த மேட்டில் மட்டும்தான் 100 to 200 அடிக்குள்ள தண்ணி வரும்.
ஆமாம். ஆ அது என்ன இருக்கலாம் சார்? அதான் என்ன இருக்கலாம் அந்த மேடு. ஆ
வாட்டர் போர்டு போர்க்க போட்டு ஒன்றும் ஆமாம், ஓடுதா அந்த போர்?
நீங்கள் கொடுத்தீங்களா சார்? அதில் கொடுத்தீங்களா? நல்லா ஓடுது சார்.
ஓடுது.
ஓடிட்டு
இப்போ உங்களுக்கு பார்த்தது இந்த டெக்னாலஜியாக கம்பி அடித்து பார்த்தோமா?
நம்ம கம்பி அடிச்சு பார்த்தோம்.
கம்பி அடித்து பார்த்தோம். அப்போ 2.5 வருஷத்துக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு பார்த்து.
ஆ இருக்கும் இருக்கு இருக்கு இருக்குங்க சார்.
சரி.
4 வருஷமா 4 வருஷமா.
ஆமாம், ஒரு வருஷம் அடிச்சு அப்படியே போட்டோம்.
ஆ ஒரு வருஷம் அடிச்சுட்டு அப்படியே போட்டோம்.
ம். ஸோ அது கருங்கல் பாறை, அந்த ஏரியா முழுக்கவே கருங்கல் பாறை தான். ஆனால் அங்கே ஒரு 30
ஆனால் நமக்கு கல் வந்து கருங்கல் இல்லை சார், நமக்கு வந்து ஒரு சிவப்பு கல்.
சிவப்பு கல், அதான் ஒரு 30-35 அடி இலக்கம் கிடச்சா போதும் அந்த ஏரியாவில் தண்ணி ஓடிடும்.
ஓடிடும்.
ஆனால் பெரும்பாலான இடம் 10 அடி 15 அடிகளே கடின பாறை வந்துடும்.
ஆ ஒரே ஒரே 2-3 அடி தான் சார் இலக்கம் அதில்.
சரி.
மற்ற எல்லாம் மேலேருந்து அது மாதிரி தான்.
ஆ பாறை கோடையில் ஒத்தாம மட்டும் தான் இந்த மழைக்கு முன்னாடி தண்ணி.
ஆ கடலில் ஓடுது. அந்த மேலேருந்து வர்ற உளுத்த ஊற்ற கீழே உழுது.
சரி.
அந்த ஸ்டோரேஜுக்காக தான் 40 அடி அடித்தோம்.
ம். உங்களுக்கு அப்புறம் இன்னொரு ஆளுக்கும் பார்த்து கொடுத்தேன், பேர் மறந்துட்டேன்.
யார் சார்? அப்படியா?
அவரும் என்கிட்ட ரிப்போர்ட் வாங்கிட்டு போனார்.
ஆ ஆமாம் சார். நம்ம அவர் பேர் அவுத்தீஸ்வரம்பாங்க. அவர் பேர் மாரியப்பன்.
ம். நிறைய பேர் இந்த 2 ஊர்லேயும் ஒரு ஆமாம் ஃபுல்லாக ஒரு 20-30 பேருக்கு பார்த்துருப்பேன் நினைக்கிறேன்.
மாரியப்பன் பூராமே நீங்கள் தான் பார்த்துருக்கீங்க, வேறு யாருமே பார்க்கல.
ரிப்போர்ட்டே ஒரு 15 பேருக்கு மேலே கொடுத்துருப்போங்களா கிணறுக்காக.
கொடுத்துருக்கீங்க. மாரியப்பனுக்காக கொடுத்து மாரியப்பன் கொடுத்து அவருக்கு கிணறு கொடுத்துருக்காரு உள்ள, இன்னும் வரல அவருக்கு.
ம் ம். சரி. ஸோ அதெல்லாம் பயன்படுத்திக்காங்க.
ஆ ஆமாம், அணிந்தான் 8.5
அது மானியம் தானே? 8 லட்சமா? 8.5 லட்சம்.
கிணறு அடிக்க 8 லட்சம் மானியமா?
ஆமாம், அதெல்லாம் பயன்படுத்திக்கணும் நீங்கள்.
எவ்வளோ செலவாகும்? 12 ஆகும். 12 ஆகும். ஆனால் இப்போ சரி,
அது விவசாய நிலத்துக்குல்ல.
விவசாய நிலத்துக்கு
அதில் இப்போ வாங்க முடியாது சார்.
என்ன
அதெல்லாம் பெரிய பெரிய தலையில் இப்போ இன்வால்வ் ஆகிட்டு அதனால் அவர் மூலம் போனால் இப்போ முடியாது சார்.
அவர் மூலமாக இப்போ வேணால் முடிஞ்சு போச்சு.
அதெல்லாம் அவர் இப்போ எதிர்க்கட்சியில் சார்,
அப்படியா? எதிர்கட்சினால முடியலையோ? சரி சரி சரி.
அதனால் முடியல அவரால். இப்போ சேர்மன் கண்டமன் போயிட்டு சார்.
முதல் ஸ்கேன் பாயிண்ட்டை
ஓகே ஓகே.
அவங்க ஒரு பெரிய அமௌண்ட் கேட்கு மணிகண்டன் திவ்யா மணிகண்டன் கடங்க
விட இது பெட்டராக வர வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். இது வந்து
பார்த்து.
கண்ணு
ஆ,
அதே சரத்தில் தான் இப்போ அந்த பாயிண்ட்
கண்ணு
இது ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளமும் முதல் ஸ்கேன் அடையாளமும்
அமைஞ்சிருக்கு.
நீட்டாக நான் மட்டும் தான்.
ஏறக்குறைய ஒரே சரம். இதுக்கு நேரம் 24.5 வச்சோம், இது 23.
ஏன்னா நமக்கு கவர்மெண்ட் ஆயிடும்.
பர்மனெண்ட் ஆயிரும். ஆமா.
ஸோ கரெக்டாக அந்த வடக்கு ஒரு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு கிடக்கு சார். இங்கே பாருங்கள், அவுட்கிரா பாருங்கள். இதெல்லாம் கடின பாறை, இதெல்லாம் நீங்கள் உடச்சி எடுத்துட முடியாது,
இந்த பாறை இருக்குல்ல. ம்.
இதெல்லாம் அவுட்ரு பைப்பே கேட்டானே சார்.
பிளாஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஆமாம், நீங்கள் 10 அடி 20 அடி தான், இதுலேயும் கடந்து 40 அடி அவுட்ரு போயிருக்காதீங்க. 30 அடியிலேருந்து 60 அடிக்குள்ளே உள்ள ஈர கசிவு தான் என்ன.
ம் இதெல்லாம் அவுட்ரு பைப்பே 10 அடி வச்சா போதும்.
ஆமாம். ஓடை மரிச்சான் டு இலந்தைக்குளம் போகிற பாதை, கோட்டை சீனிக்கல் பரம்பு. இந்த பரம்பில் இந்த சைடு போர்வெல் போட்டால் தண்ணி வந்துடும். இந்த ஊர் வாட்டர் சப்ளைக்காக இந்த லைனில் போர் போட்டிருப்பேன். இதுக்கு ரெண்டு பக்கமுமே கடினப்பாறை, அதாவது 30 அடிக்குள்ளே வர்ற தண்ணி தான், அது கீழே போய் வராது.
சிங்கிள் பரம்பை விட்டு இந்த சைடில் போர் போட்டால் 100 to 200 அடிக்குள்ளே நல்லா தண்ணி வந்துடும். அதுக்கு வாட்டர் பம்ப் போர் அப்புறமா தான் இருக்குது பழைய போர். இந்த லைனை விட்டு விலகி வடக்கையோ தெற்கையோ போர் போட்டால் தண்ணி வராது, கிணறுக்கு ஓடும். இது ஓடை மரிச்சான் டு மேலே இலந்தை குளம், அதாவது முக்கூடல் ஓடை மரிச்சான், ஓடை மரிச்சான் டு இங்கே மேலே இலந்தை குளம் இருக்குது. இந்த தோட்டத்துக்கு நான் தான் வந்து பார்த்து கொடுத்தேன் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. அது எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் பார்த்தது. இந்த ஏரியாவில் பாறையமைப்பு மேற்கு ஒரு 25 to 30 degree வடக்குங்கிற கோணத்தில் இருக்குது. இது அவுட் கிராப் மேலேயே இருக்கும். மிக மிக கடினமான பாறை அமைப்பால் உண்டான ஏரியா இது. இந்த ஒரே ஒரு சீனிக்கல் கொடி அந்த ஓடை மரிச்சான மேட்டுலேருந்து வரக்கூடிய பரம்பு வந்து இன்னும் நமக்கு வடக்கு தள்ளி இருக்குது. இது ஃபுல்லாக கருங்கல் பாறை தான் வர வாய்ப்பு இருக்குது. மேல் தண்ணி நல்லாயிருக்கும் 30 அடிக்குள்ளே, அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான் வரும். அதனால் இது 125 மீட்டருக்குன்னு சுருக்கியாச்சு. 400 அடி ஆழத்துக்கு மட்டும்தான் ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி நல்ல மழை காலையில்.
தென்னை மரம்ல நிக்க மாட்டேன்.
இது மேலே இலந்தை குளத்தில் லாசரஸ் அவங்க தோட்டம் இது. இங்கே 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஏற்கனவே வந்திருக்கேன். எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் சர்வே எடுத்து போர்வெல் பாயிண்ட் எதுவும் கொடுக்கல. அவங்க ஏற்கனவே கிணறு அடிச்சிருந்தாங்க. அதில் சிறிது ஆழப்படுத்திட்டு சைடு போர் தான் போட பரிந்துரை செஞ்சுருந்தேன் வடக்கை பார்த்து. அதில் இப்போ கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு சுமாராக தண்ணி வந்துட்டுருக்கு கோட்டையில் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதில் யாரோ தேங்காய் உருட்டி ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்காங்க. அதில் தண்ணி இருக்கா இல்லையாங்கிறத உறுதி பண்ணுறதுக்காக இந்த ஒரு ஸ்கேன் நடக்கு. இது 400 அடி ஆழத்துக்கு 34 மீட்டர் லென்த்துக்கு. இன்னும் இது எல்லா பக்கமும் பைப்லையும் நடக்கு. இது கிழக்கு மேற்க மெயின் லைன், அதுக்கு நேராக வடக்கு தெற்கு இன்னொரு லைன் கிடக்கு. இங்கே பார்த்த அந்த ஸ்கேன், அதாவது 4வது ஸ்கேன் திரு லாசரஸ் அவங்க இடத்துல பார்த்த அந்த ஒரு ஸ்கேன் பாயிண்ட் அமையலை. ஃபுல்லாக பாறை, மிக மிக கடினமான பாறை, மேல் கசிவு கூட இல்லை.
ஒரு 70 to 80 metre ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு பாறை, மிக மிக சுமாரான ஒரு பாறை வெடிப்பு கிடக்கு. அதை நம்பிலாம் போர்வெல் போட முடியாது. இது நான்காவது இடம், அதாவது மொத்தத்தில் இது ஐந்தாவது ஸ்கேனு. சுதர்சன் அவங்களுக்கு இது நாலாவது ஸ்கேனு. இதுக்கு முன்னாடி பார்த்தது லாசரஸ் அவங்களுக்கு உண்டான ஒரு இடத்துல, அதில் ஒன்றும் பாயிண்டே அமையலை. இது மேலே இலந்தை குளம் ஒட்டி உள்ள ஒரு துண்டு நிலம். இங்கே பாறை அமைப்பு ஃபுல்லாக மேற்கு ஒரு 25 to 30 degree வடக்குங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கோம். அதை கிராஸ் பண்ணி இப்போ ஸ்கேன் எடுக்கும். இது 45 மீட்டருக்கான ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. இங்கே மேலே இலந்தை குளத்தில் சுதர்சன் அவங்களுக்கு மூணாவது ஸ்கேன் பார்த்ததில் ஒரு 30 அடியிலேருந்து 60 அடிக்குள்ளே ஒரு வாட்டர் பாடி இருக்குது. இது வரைக்கும் பார்த்த 4 ஸ்கேனில் அது பெஸ்ட் இடம். உடைமறிச்சானில் பார்த்த 2 ஸ்கேனுமே ரொம்ப ரொம்ப சுமார். மூணாவது ஸ்கேன் மேலாளந்தை குளம், அது ஒரே ஒரு ஸ்கேன் தான் அந்த இடத்துல. அது பரவாயில்ல. 30 அடியிலேருந்து 60 அடிக்குள்ளே கிணறு அடிக்க நல்ல அருமையான இடம். இது லாசரஸ் அவங்க இடத்துல பார்த்ததில்ல ஒன்றுமே இல்லை, மேலேருந்தே பாறை. இந்த மேலே இலந்தை குளங்கிறது ஆலங்குளம் முக்கூடலுக்கு இடையே உள்ள ஒரு ஊர். இலந்தை குளம் வந்து கணக்கில்லாத இலந்தை குளம் இருக்குது. இது ஆலங்குளத்துக்கு அருகே முக்கூடல் டு ஆலங்குளம் ரோட்டில் உள்ள இலந்தை குளம். இதில் எடுத்த ஐந்தாவது ஸ்கேன், அதாவது ஒரு 27.80 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட்டு, 30-35 அடிக்கு கீழே வெதர் ட்ராக்கு, அதில் வரக்கூடிய ஒரு மாய்ச்சர், அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை, கிணறு அடிக்கலாம். போர்வெல்னால் கம்பாசர் தான். அதிகப்படி 200 250 அடி ஆழம். சீப்பேஜ் வாட்ரு மேலே 30-35 அடியில் வரக்கூடிய சீப்பேஜ் வாட்டரை பயன்படுத்தி கம்ப்ரஸர் பயன்படுத்தி அந்த தண்ணியை பயன்படுத்திக்கலாம்.
இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஓடைமறிச்சான் மிக மிக சுமாரான ஒரு ஈரப்பதம். இது அதை விட பெட்டரான ஒரு ஈரப்பதம். இதில் போர்வெல் போட்டு கம்ப்ரஸர் வைக்கலாம். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. கிணறுக்கு சூப்பராக இருக்கும். இது நாலாவது ஸ்கேன். இதில் ஒன்றும் பாயிண்ட் அமையலை. லாசரஸ் இடம் அது. இது கடைசி ஸ்கேனு. இதுலேயும் ஒரு கிணறு அடிக்கிறதுக்கு உண்டான அம்சம் உள்ள ஒரு பாயிண்ட்டு தான் இருக்குது. மொத்தத்தில் ஓடைமறிச்சான் மற்றும் இலந்தைக்குளம் பகுதி பாறை மிக கடினமான பாறை. 30, அதாவது மொத்தத்தில் 20 to 30 அடிக்குள்ளே வரக்கூடிய நிலத்தடி நீர் வளம் தான் அங்கே இருக்குது.